வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் ஒன்பது நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசிக்காரர்களின் சிறப்பான குணம் என்னவென்றால் எந்த செயலுக்கும் அது கடினம் என்று சொல்லே அவர்களிடம் கிடையாது. செயல்களை செய்வதில் எப்பொழுதும் வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையானதாகவும் இருப்பர். தனக்கு தனக்கு என்று அனைத்தையும் எடுத்து வைப்பவர். மீன ராசிக்காரர்களிடம் அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். இப்பொழுதும் அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாக இருக்கும். இப்பொழுதும் இயற்கையை விரும்புவர். இவர்களை யார் நேசிக்கின்றனரோ அவர்களை இவர் நேசிப்பார். நற்குணங்களை கொண்டவர். இவர்கள் ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் யோசித்து எல்லா விஷயங்களின் முடிவெடுப்பதில் சிறந்தவர். மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நண்பராக இருப்பர். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்களிடம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் பழகுபவர். இவர்களின் இல்லற வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். இவர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுடன் திருமணம் நடக்க வாய்ப்புண்டாகும். மீன ராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவத்தை கூடியவர்கள்.
இந்த ராசிக்காரர்கள் யாரை நண்பனாக்கிக் கொள்கின்றனரோ அவர்கள் மிகவும் பாக்கியசாலி. இவர்களின் நற்குணம் மிகுந்தவர். மீன ராசிக்கு ராசியான கல் புஷ்பராகம் கோமேதகம். இவர்களுக்கு சங்கடங்கள் நேரும் சமயத்தில் புஷ்பராகம், கோமேதகம் அல்லது முத்தை மோதிரமாக அணிந்து கொள்ளுதல் அல்லது பக்கத்தில் வைத்துக் கொண்டாலும் துன்பங்கள் விலகும். வியாழக்கிழமை அன்று தங்கத்தில் அல்லது செம்பில் மோதிரமாகி மூன்று அல்லது நான்கு ரத்தினங்களை பதித்து கடவுளை வேண்டி ஆட்காட்டி விரலில் அணிய வேண்டும். அவர்களுக்கு கோமேதகம் மற்றும் புஷ்பராகம் கற்கள் நன்மையை தரும். உங்கள் ராசியில் இருக்கும் பூரட்டாதி மூன்றாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் வெவ்வேறான அம்சங்களையும் கதிர்வீச்சுகளையும் கொண்டவையாக அமைந்திருப்பதால் உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் பல கோணங்களில் இருப்பதாக காட்சியளிக்கும். அடிக்கடி சிறு பிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். குருவின் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பட் பட் என்று பேசுவார்கள். ஆனால் குருவின் மீன ராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுவீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் திட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் முடிவு எடுப்பார்கள் என்றால் மீன ராசியில் பிறந்த நீங்கள் திட்டமிட்டுச் செயல்படுவீர்கள். தனகாரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தை விட மனம்தான் பெரிது என்பீர்கள். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். உங்களின் இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வீர்கள். வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே உங்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே வாக்கினால், அதாவது பேசியே நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். பூர்வபுண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனேயே சட்டென்று வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களில் பலர் நீண்ட தூரம் பயணம் செய்து வேலைக்குச் செல்வீர்கள். எட்டு மைனஸ்க்கு உரியவன் சுக்கிரன் என்பதால் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆயுள்காரகராகிய சனி துலா ராசியில் உச்சம் அடைந்திருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் தந்தையை முன்னுதாரணமாக கொண்டு முன்னேற பார்ப்பீர்கள். அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமாக முயற்சி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவ்வப்போது நினைத்து ஏங்குவீர்கள். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கும் உங்களின் ராசி அதிபதியான குருவே இருப்பதால் உங்களில் பலரும் சுயதொழிலில் ஈடுபடவே விரும்புவீர்கள். சிலர் நீதி, கணக்கு தணிக்கை, வங்கி, பதிப்பகம் போன்ற துறைகளில் புகழுடன் பணம் சம்பாதிப்பீர்கள். எத்தனை பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகளும் அதிகரிக்கும். கடலும் நீரும் அதைச் சார்ந்த பகுதிகளையுமே மீனம் குறிக்கிறது. உலகின் ஆதாரமும் நீர்தான். உலகின் முதல் உயிரும் மீன்தான்.
கடல், ஆறு, நதி என்று எல்லாவற்றுக்கும் அடிப்படை நீர்தான். நீர் பரவியிருக்கும் பரப்புக்கேற்ப வெவ்வேறு பெயர்கள். பஞ்சபூதங்களில் நீரின் தத்துவத்தை சொல்லும் கோயிலுக்குச் செல்லும் போது உங்களுக்கு நிச்சயம் மாற்றம் ஏற்படும். அப்படி நீர் தத்துவத்தை உணர்த்துவதும் பஞ்சபூதங்களில் நீருக்கு உரிய தலமாக விளங்குவதும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஆகும். கருவறையிலேயே நீர் ஏறும் இறங்கும். இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்வதால் அகிலாண்டேஸ்வரி எனும் திருப்பெயரோடு அருள்பாலிக்கிறாள். மீன ராசியில் பிறந்தவர்கள் திருச்சிக்கு அருகிலுள்ள திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்குங்கள். கடலளவு அருளை பெற்றிடுங்கள். மீனா ராசியின் ராசி அதிபதி குருபகவான் ஆவர். இது காலபுருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது உபய ராசியாகும். மீனராசியின் நட்சத்திரங்களான பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதங்களும் மீனராசிக்குரியவைகளாகும். சம ராசியான இது பகலில் வலிமையுடையதாக இருக்கும். எந்த கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதில்லை. அதிர்ஷ்ட காற்று எப்பொழுதும் இவர்களிடம் வீசிக்கொண்டேதான் இருக்கும். எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள்தான் மீனராசியில் பிறந்தவர்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் இளகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்தவர்கள் மற்றவர்களின் சந்தோஷம் மற்றும் சுகதுக்கங்களையும் தன்னுடைய சுகதுக்கங்களாக நினைப்பவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுள் மறைத்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மற்றவரைப் போல், அதாவது சமயத்திற்கு ஏற்றாற்போல் மாறும் குணமுடையவர்கள். விரைவாக கெட்ட விஷயங்கள் மற்றும் கெட்ட சகவாசங்களுக்கும் அடிமையாகி விடுபவர்கள். சிறு பிள்ளைகளைப் போல் ஏதாவது செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்பவர்கள். அவர்களிடம் சிறு பிள்ளைத்தனம் அதிகம் காணப்படும். மீனராசிக்காரர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்தை அறிந்து இதமாகவும் இங்கிதமாகவும் பேசுபவர்கள். இவர்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவர்கள். மீனராசிக்காரர்கள் சற்று பயந்த குணத்தை கொண்டவர்கள். மீனராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு ஒருவரிடம் பழகுகிறார்களோ அதேபோல் விரைவாக விலகவும் செய்பவார்கள். இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. மீன ராசிக்காரர்கள் தனக்கு தானே தீமை செய்வதில் வல்லமை படைத்தவர்கள். அடிக்கடி வீண் விவாதங்களில் தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குபவர்கள். இதனால் இவர்கள் இருக்கும் இடத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் தங்களின் தேவைகளை நிறைவு செய்வதற்கு பிறரின் உதவியை தேடுவார்கள். இவர்கள் பேச்சாற்றல் கொண்டவர்கள் என்பதால் இவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய பிரச்சனையாக கொண்டு வருபவர்கள். மீன ராசிக்காரர்கள் சமயம் பார்த்து காலை வாரிவிடுபவர்கள். மீன ராசிக்காரர்கள் தனகாரகனான குருவின் ராசியில் பிறந்தவர்கள் என்பதால் பணத்தை விட மனம்தான் பெரியது என்று கூறுவார்கள். இவர்கள் முன் கோபம் அதிகம் கொண்டவர்கள். அதனால்தான் இவர்களை யாராவது அவமானப்படுத்தினால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் அவர்களை விட்டு விலகியே இருப்பவர்கள். மீன ராசிக்காரர்கள் அவர்களின் மதிப்பிற்கும் மரியாதையும் எப்பொழுதும் பாதிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுக வாழ்க்கையே வேண்டும் என்று நினைப்பார்கள். மீனராசிக்காரர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவர்களின் மணவாழ்க்கையும் அமையும். இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு சற்று தாமதமாகும். ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறவும் வாய்ப்புள்ளது. இவர்கள் துணையின் உறவினர்களால் சில தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சொத்துக்கள் வந்து சேரும். வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் இருக்காது. இவர்களுக்கிடையே வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அமைதியும் குறையும். ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் வீட்டின் பொறுப்பை ஏற்று நடத்தும் இடத்தில் இருப்பார்கள். இதனால் சிறுவயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை தலையில் வைத்து சுமப்பார்கள். இருந்தாலும் பணவரவுகளில் தட்டுப்பாடுகள் கிடையாது. இவர்கள் சொந்த வாழ்க்கையை தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். மீனராசிக்காரர்கள்தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்களையே வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே நினைக்கும் தன்மை கொண்டவர்கள். மீனராசியில் பிறந்த அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பது இல்லை என்றுதான் கூற வேண்டும். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆசைக்கொரு பெண்ணும் ஆஸ்திக்கொரு ஆணும் பிறக்கும். அப்பிள்ளைகளால் மீன ராசிக்காரர்களுக்கு பெயரும் புகழும் செல்வமும் நிறைந்த செல்வாக்கும் சேரும். மீன ராசியின் அதிபதி குரு பகவானாவார். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இந்த ராசியில் அடங்கும். மீன ராசியில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிரித்த முகத்துடன் காட்சி தருவார்கள். இவர்கள் எப்பொழுதும் கனவுலகிலே சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் சமயத்துக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வார்கள். மீன ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் மறுபடி அவர்களை சீண்டவே மாட்டார்கள். இவர்கள் வாய் சாதுரியம் மிக்கவர்கள். எதையும் பேசி பேசியே சாதித்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களால் ரகசியங்களை காக்க முடியாது. இவர்கள் பொறுமையானவர்களாகவும் அதே சமயம் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் பயந்த சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் பேசி வம்பை விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். பிறர் செய்கிற வேலைகளில் குற்றம் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் சுகபோகமாக வாழ வேண்டும் என்றே விரும்புவார்கள். தற்புகழ்ச்சி அதிகம் கொண்டவர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கும் மனம் கொண்டவர்கள். மீன ராசிக்காரர்கள் தெய்வ பக்தி கொண்டவர்கள். பெரியோர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களில் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இந்த ராசியில் பிறந்த பலரும் சொந்தமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் என விரும்புவார்கள். இவர்கள் கடினமாக உழைத்தே செல்வதை சேர்ப்பார்கள்.
நற்குணம் உடையவர்கள். நடப்பதை முன்கூட்டியே அறிபவர்கள். நாணியர்கள். நேர்மறை சிந்தனை உடையவர்கள். மீன் போன்ற விழிகளை பெற்றிருப்பவர்கள். முன்யோசனை உடையவர்கள். விருந்தோம்பல் பண்பு உடையவர்கள். இந்த ராசி பூர்வபாத்திரபதத்தின் கடைசி சரணம் முழுமையான உத்தரபாத்திரபத மற்றும் ரேவதி நட்சத்திரங்களைக் கொண்டுள்ளது. இந்த ராசியின் கீழ் உள்ளவர்கள் உண்மைத்தன்மை, அப்பாவித்தனம், தர்க்கரீதியான சிந்தனை மற்றும் மனிதகுலத்தின் மீது அன்பு போன்ற நல்ல குணங்களைக் கொண்டுள்ளனர். அவர்கள் குள்ள உயரம் கொண்டவர்கள், உடலின் சிறிய பாகங்கள் மற்றும் அழகான மூக்கு கொண்டவர்கள், இயல்பிலேயே சோம்பேறிகள் ஆனால் பல்துறை திறன் கொண்டவர்கள், இன்பத்தை விரும்புபவர்கள், நல்ல எழுத்தாளர்கள். அவர்கள் மக்களை எளிதில் நம்புவார்கள். அவர்கள் எளிமையான வாழ்க்கை முறையை கொண்டுள்ளனர். அவர்கள் ஆரம்பகால வாழ்க்கையில் ஆபத்துகளை எதிர்கொள்கிறார்கள். சில சமயங்களில் தைரியமானவர்களாகவும் சில சமயங்களில் கூச்ச சுபாவமுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் முன்னணி மற்றும் பிரபலமான மக்களுடன் நட்பை வளர்த்துக் கொள்கிறார்கள். விஷயங்கள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து கவனமாக சிந்தித்த பிறகு அவர்கள் வேலையை செய்கிறார்கள். அவர்கள் அதிக தண்ணீர் குடிக்கிறார்கள். அவர்கள் பொதுவாக தங்கள் எளிதான இயல்பு காரணமாக பிரபலமடைகிறார்கள். அவர்கள் பகுத்தறிவை விட உணர்ச்சி வசப்படுபவர்கள். அவர்களுக்கு குறைந்த செறிவு மற்றும் மன உறுதி உள்ளது. அவர்கள் கட்டளையிடும் மற்றும் ஈர்க்கக்கூடிய ஆளுமையுடன் பரிசளிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையில் தங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக பிரித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சோம்பேறிகளாகவும் கவனக்குறைவாகவும் இருக்கிறார்கள். சில சமயங்களில் தங்கள் நடவடிக்கைகளில் நேர்மையற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் பாவங்களுக்கு பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஊக சக்தி இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் திடீரென்று பெரிய தொகையை சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் இயல்பிலேயே அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் தங்கள் சொந்த முயற்சியால் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் நிறைய பயணம் செய்கிறார்கள். பல குழந்தைகளை பெறுகிறார்கள். அவர்கள் பாரபட்சமற்றவர்கள், வெளிப்படையானவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள், விரைவான புத்திசாலிகள், நடைமுறைக்கு ஏற்றவர்கள், உள்ளுணர்வு கொண்டவர்கள் மற்றும் கற்பனை வளம் மிக்கவர்கள். அவர்கள் சொத்துக்களை மரபுரிமையாக பெறுகிறார்கள். ஆனால் வழக்குகளை எதிர்கொள்கிறார்கள். சில சமயங்களில் பரம்பரை சொத்துரிமை செயல்பாட்டில் தகராறுகளையும் சந்திக்கிறார்கள். அவர்கள் மூட்டுவலி, வயிற்று நோய்கள், இதயம் மற்றும் கண்ணோய்கள் உள்ள நோயாளிகள். அவர்கள் இருபது முதல் இருபத்தொன்று வரை வயதில் சம்பாதிக்கத் தொடங்குகிறார்கள். இது நபர்களுக்கு நாணம், ஆன்மீகம், உள்ளுணர்வு மற்றும் பச்சாதாபம் போன்ற குணங்களை அளிக்கிறது. குருமீன ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை, தாராள மனப்பான்மை மற்றும் தத்துவார்த்த கண்ணோட்டத்தை ஆசிர்வதிக்கிறது. அதே நேரத்தில் நெப்டியூன் ஒருமாய மற்றும் கற்பனை பரிமாணத்தை சேர்க்கிறது.
மீன ராசிக்காரர்கள் தங்கள் உணர்திறன், கற்பனைத்திறன் மற்றும் இரக்க குணத்திற்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளுடனும் மற்றவர்களின் உணர்ச்சிகளுடனும் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளனர். பெரும்பாலும் பச்சாதாபம் கொண்ட கேட்பவர்களாகவும் குணப்படுத்துபவர்களாகவும் பணியாற்றுகிறார்கள். அவர்களின் உள்ளுணர்வு, நுண்ணறிவு மற்றும் கலைத் திறமைகள் அவர்களின் வளமான உள் உலகத்தை பிரதிபலிக்கின்றன. மீன ராசிக்காரர்கள் கனவுகள், படைப்பாற்றல் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் ஆழ்ந்த பச்சாதாப உணர்வை கொண்டுள்ளனர். மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் உலகில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துவதிலும் பெரும்பாலும் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்களின் தகவமைப்பு தன்மை மற்றும் ஓட்டத்துடன் செல்ல விருப்பம் ஆகியவை பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களை மாற்றியமைத்துக் கொள்ளும். மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமான நிறம் கடல் பச்சை அல்லது நீல பச்சை. கடல் பச்சை என்பது குணப்படுத்துதல், அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. இது மீன ராசியின் மாய மற்றும் ஆன்மீக உலகங்களுடனான தொடர்பை பிரதிபலிக்கிறது. மீன ராசிக்காரர்கள் தங்கள் பலம் இருந்தபோதிலும் தப்பிக்கும் தன்மை, முடிவெடுக்கும் தன்மை மற்றும் உணர்ச்சி உணர்திறன் ஆகியவற்றை காட்டக்கூடும். வாழ்க்கையின் சவால்களை திறம்பட எதிர்கொள்ள எல்லைகள், நடைமுறை மற்றும் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டியிருக்கலாம். மீன ராசிக்காரர்கள் தங்கள் படைப்பாற்றல், இரக்கம் மற்றும் ஆன்மீக நுண்ணறிவுகளை பயன்படுத்த அனுமதிக்கும் தொழில்களில் சிறந்து விளங்குகிறார்கள். கலை, இசை, கவிதை, குணப்படுத்தும் கலைகள், ஆன்மீகம், உளவியல் மற்றும் பிறரை வளர்ப்பது மற்றும் வழிநடத்துவது போன்ற எந்தவொரு பாத்திரத்திலும் அவர்கள் செழித்து வளர்கிறார்கள். உறவுகளில் அவர்கள் காதல் மற்றும் ஆதரவான கூட்டாளிகள். அவர்கள் உணர்ச்சி ரீதியான தொடர்பு, புரிதல் மற்றும் நிபந்தனையற்ற அன்பை மதிக்கிறார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.